faira update செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வாக பத்திரங்களை நிலுவையில் வைக்கும் சார் பதிவாளர்களுக்கு கிடுக்குப்பிடி பத்து கட்டளைகள் பிறப்பித்தது பதிவுத்துறை. செய்தி விரிவாக காண்போம். உரிய காரணமின்றி பத்திரங்களை நிலுவையில் வைக்கும் சார் பதிவாளர்களுக்கு கிடுக்கிப்பிடி போடும் வகையில் பத்து கட்டளைகள் அடங்கிய உத்தரவை பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் பிறப்பித்துள்ளார். அதன் விவரம்: முதலாவது, பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் பத்திரத்தை சார் பதிவாளர் நிலுவையில் வைக்கும் போது ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ மென்பொருளில் டிராப் டவுன் பாக்ஸ் என்ற பிரிவில் உரிய காரணத்தை பதிவிட வேண்டும். இரண்டாவது, ஆவணதாரர் கோரிக்கை அடிப்படையில் ஒரு பத்திரம் நிலுவையில் வைக்கப்படும் நிகழ்வில் அதற்கான எழுத்துப்பூர்வ கடிதம் பெறப்பட்டிருக்க வேண்டும். மூன்றாவது, நிலுவையில் வைக்கப்படும் பத்திரங்கள் விஷயத்தில் பதினைந்து நாட்களுக்குள் முடிவு எட்டப்பட வேண்டும். நான்காவது, பட்டாவின் உண்மைத்தன்மை சரிபார்ப்பு தேவைப்படும் நிகழ்வில் இணையதளம் வாயிலாக விவரங்களை சரிபார்த்து பத்திரத்தை திருப்பி தர வேண்டும். ஐந்தாவது, இணைய வழியில் patta தகவல்களை சரிபார்க்க முடியாத நிலையில் சம்பந்தப்பட்ட தாசில்தாருக்கு கடிதம் எழுதி உண்மைத்தன்மையை சரிபார்க்க வேண்டும். இது தொடர்பான கடித போக்குவரத்து பிரதிகளை ஆவணதாரருக்கு அனுப்ப வேண்டும். ஆறாவது, முடக்கம் செய்ய வேண்டிய நிலையில் உள்ள பத்திரங்களின் மதிப்பு நிர்ணயம், கட்டட களப்பணி போன்ற பணிகளை பதினைந்து நாட்களுக்குள் முடித்து மேலதிகாரிகளுக்கு அனுப்ப வேண்டும். ஏழாவது, முடக்கம் செய்ய வேண்டிய பத்திரம் தொடர்பான குறிப்புகள் வந்ததிலிருந்து பதினைந்து நாட்கள் காரணம் காட்ட கோரும் அறிவிப்பை ஆவணதாரருக்கு பதிவு அஞ்சலில் அனுப்ப வேண்டும். எட்டாவது, கடிதம் அனுப்பி பதினைந்து நாட்களில் ஆவணதாரரிடமிருந்து உரிய பதில் வராத நிலையில் அந்த ஆவணம் முடக்கப்பட்டதற்கான அறிவிப்பை பிறப்பிக்கலாம். ஒன்பதாவது, இதில் உரிய நடைமுறையை பின்பற்றி மூன்று மாதங்களுக்குள் இறுதி முடிவு எடுக்க வேண்டும். பத்தாவது, மாவட்ட பதிவாளர் நிலையில் உள்ள சார் பதிவாளர் அலுவலகங்களில் பொறுப்பு நிலையில் உள்ள சார் பதிவாளர் உதவியாளர்கள் முடக்க ஆவணம் குறித்த விவரங்களை காலம் தாழ்த்தாமல் உடனுக்குடன் மேலதிகாரிகளுக்கு அனுப்ப வேண்டும். இந்த வழிமுறைகளை பின்பற்றாத சார் பதிவாளர்கள் மாவட்ட பதிவாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.